கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்றம் மற்றும் ஊராட்சி ஒன்றியம் கொண்டம்பட்டி ஊராட்சியில் முதல்வரின் சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் போடப்பட்ட தார் சாலை போட்ட சில வாரங்களிலேயே பெயர்ந்து போனதால் கிராம மக்கள் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொண்டம்பட்டி ஊராட்சியில் முதல்வரின் சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பி கே சாலை முதல் போதராஜன்பட்டி வழியாக கொண்டம்பட்டி வரை பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டது. ஆமை வேகத்தில் நடைபெற்ற இந்த பணிகள் அனைத்தும் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு முழுமையாக முடிக்கப்பட்டது என ஆங்காங்கே அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டது. ஆனால் தார் சாலை அமைக்கப்பட்ட ஓரிரு வாரங்களையே தார் சாலை பெயர்ந்து குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதோடு சாலையோரம் பெயர்ந்து வருவதை கண்ட கிராம மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகினார்கள். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி பொறியாளர் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் கேட்டால் முறையாக எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் மோசமாக போடப்பட்ட தார் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்த இடங்களை மூடி மறைக்கவும் விதமாக இரவு நேரங்களில் எம் சாண்டு மணலை சாலையில் தூவிவிட்டு செல்லும் ஆவநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மக்கள் வரிப்பணத்தின் மூலமாக போடப்பட்ட இந்த தார் சாலை மிகவும் மோசமாகவும் தரமற்ற நிலையும் உள்ளது. அரசுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் ஒப்பந்ததாரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் இந்த சாலையை தரமான சாலையாக மாற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்வர வேண்டும் என கொண்டம்பட்டி கிராம மக்கள் அரசுக்கு மட்டுமின்றி மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.